வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை முப்பத்தி எட்டு ரூபாய் அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்த நிலையில் இன்று முப்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இதன்படி வணிக சிலிண்டரின் விலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பதினான்கு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் மாற்றமின்றி எண்ணூற்றி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் என்ற நிலையிலேயே நீடிக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து பேசிய சீமான், ஏற்கனவே அதிமுக மேடைகளில் பாடப்பட்ட கருணாநிதி குறித்த பாடலை பாடியதற்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்துள்ளனர். அந்த பாடலை யாரோ எழுதியுள்ளனர், நானும் அதை பாடுகிறேன் என கூறி பாடி காட்டினார். இதற்காக என் மீதும் நடவடிக்கை எடுத்தால் அதை சந்திக்க தயாராக இருப்பதாகவும் சவால் விட்டார். அந்த பாடலில் இடம்பெற்றிருந்த ஒரு வார்த்தை குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவர் தெரிந்தே அந்த வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அஜீஷ் என்பவர் சென்னை பட்டாபிராம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். இதுகுறித்து விசாரித்த ஆணையம் வழக்கு பதிவு செய்து அதற்கான நிலை அறிக்கையை நாளைக்குள் ஆணையத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் டோல்கேட்டுகள் செயல்படுகின்றன. தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தி ஏழு டோல்கேட்டுகள் உள்ளன. இதில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் என இரண்டு முறை கட்டணம் மாற்றியமைக்கப்படுகிறது. தேர்தல் காரணமாக இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. அதற்கு மாறாக ஜூன் மாதம் முப்பத்தி ஆறு டோல்கேட்களில் ஐந்து சதவிகிதம் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து டோல்கேட்களில் கட்டணம் உயர்த்தப்பட்டது. டோல்கேட் கட்டணம் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. இதன்படி ஐந்து முதல் ஏழு சதவிகிதம் வரை கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இதன் மூலம் டோல்கேட் வழியாக கடந்து செல்லும் வாகனங்கள் ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கட்டணம் கூடுதலாக செலுத்த வேண்டியிருக்கும்.
இல்ல.
நீங்க இது இந்த கேள்வி அந்த கேள்வி எல்லாம் கேட்டா உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேள்வி பதில் இருக்குது. அதை நான் வெட்டினேன், மண்ணு சரிஞ்சது, மண்ணு சரிஞ்சது, மரத்தை வெட்டலையே நாங்க,
பதில் மண்ணை மரத்தை ஏன் சார் வெட்டுனீங்கன்னு தான் கேள்வி. மரத்தை ஏன் வெட்டுனீங்கன்னு தான் கேள்வி. மரத்தை ஏன் அரசு அதிகாரிகள் சொல்லியா நீங்க வெட்டுனீங்க தான் கேள்வி.
மரத்தை வெட்டல, மரம் வெட்டல, மரம் நிக்குது, வெட்டல.
மரம் வெட்டிருக்கீங்க, மரம் வெட்டிருக்கீங்க.
நாங்க நாங்க ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு தான் வேலை செய்யறோம்,
உங்களை யாரு வெட்ட சொன்னது? மரம் உங்களை வெட்டி அந்த இடத்துக்கு மண்ணை நீங்க போட்டீங்க.
ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு தான் வேலை செய்யறோம்.
மண்ணை வெட்டி அந்த இடத்துக்கு போட்டீங்க. நான் வீடியோ தரேன்.
எனக்கு எக்கச்சக்கமான மண் இருக்குது அங்க, நான் கொண்டு வந்து போட்டேன்.
அப்ப இந்த மண்ணை எங்க இங்க வாங்க, நான் தரேன் வீடியோ.
நான் நான் போட்டது வந்து ப்ரொடக்ஷனுக்காக வால் கட்டுறதுக்காக ஃபவுண்டேஷன்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கும் பணி நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்புறம் உள்ள நூற்றாண்டு பழமையான மகிழ மரத்தை வெட்டி அகற்ற ஏற்பாடு நடந்தது. இதற்காக மரத்தை சுற்றிலும் படிப்படியாக மரணக்குழி வெட்டப்பட்டது. மரத்தின் வேர்கள் வெட்டப்பட்டன. மரம் கீழே விழுவதாக கூறி மரத்தை வெட்ட கான்ட்ராக்டர் ஆர் டி ஓவிடம் அனுமதி பெற்றார்.
பறவைகளின் வாழ்விடமாக இருக்கும் மரத்தை வெட்ட தன்னார்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கலெக்டரிடம் புகார் கூறினர். கலெக்டர் உத்தரவின் பேரில் ஆய்வு நடத்திய வனத்துறையினர் மரத்தை வெட்ட தடை விதித்து மரத்தை சுற்றியும் தடுப்பு சுவர் எழுப்பி பாதுகாக்க உத்தரவிட்டனர். உத்தரவுகளை மீறி மரத்தை வெட்ட ரயில்வே அதிகாரிகள் துணையுடன் கான்ட்ராக்டர் பொக்லைன் பயன்படுத்தி மரத்தை சுற்றிலும் மீண்டும் மரணக்குழி வெட்டினார். இதை அறிந்த சமூக ஆர்வலர்கள் கண்டோன்மெண்ட் வாரிய முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், தன்னார்வ கூட்டமைப்பு கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணன் அங்கு சென்றனர். எங்கள் உயிரே போனாலும் மரத்தை வெட்ட அனுமதிக்க விடமாட்டோம் என ரயில்வே அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் வேறு வழியின்றி ரயில்வே அதிகாரிகள் மரத்தை சுற்றிலும் பத்து அடி அளவிற்கு இடம் விட்டு தடுப்பு சுவர் எழுப்பி மரம் பாதுகாக்கப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து மரம் வெட்டும் முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டது. மரத்தை காத்த தன்னார்வலர்களை பொதுமக்கள் பாராட்டினர்.
இதை வெட்டிட்டாரு சார். நீங்க வேறெல்லாம் வெட்டல. மண்ணு இங்க வந்து பவுண்டேஷனுக்கு எடுத்தாங்க, மண்ணு சரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.
மண்ணு பவுண்டேஷனே இன்னைக்கு தான் நோண்டுறாங்க. ஆச்சுங்களா? பவுண்டேஷன் மண்ணை மண்ணை எடுத்து அந்த பில்டிங் அந்த பில்டிங்க்கு அப்ரூவ்ட் கிடையாது.
அதாவது பவுண்டேஷன் தோண்டுது
ஏன் இல்ல? எதுவுமே அப்ரூவ் கிடையாது சார். அரசு அதிகாரிகள் சொல்லிருக்காங்க. அந்த அம்மா அவங்க வந்தாங்க, நம்ம இது வந்தாங்க, அந்த பில்டிங் புது பில்டிங் இது வந்தா இன்னொரு அந்த பண்றது எதுக்கு? மண்ணு வளரக்கூடிய மண் இருக்குது இல்ல, இப்ப இருக்க தூக்கி அதுல எல்லாம் போட்டீங்க அதுல சார்.
இப்ப வால் கட்டலன்னா இப்ப மரம் விழாதுங்களா?
வாழை நீங்க கரெக்டான அளவுல கட்டணும் சார். ஒரு அளவு வேணும் மரம். ஒரு மரத்துக்கு இத்தனை அடித்தான் ஆழம் இருக்குன்னு இருக்கு. நீங்க போயிட்டு நான் நிக்கிறதுக்கு வீடு மட்டும் நம்ம இப்ப வந்து பவுண்டேஷன் எடுத்து அதையும் வந்து இதை எடுக்காதீங்க.
அது எத்தனை வருஷம்? நூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஏன்னா எல்லா பக்கம் எடுத்துட்டா மரம் விழும். சோ அதனால
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த காலங்களில் இரவில் மட்டுமே வந்த யானைகள் தற்போது பகல் நேரங்களிலும் குடியிருப்புகள், விளைநிலங்கள் மற்றும் சாலைகளில் நடமாடி வருகிறது. பொதுமக்களை அச்சுறுத்தும் யானைகளை அடர்ந்த காட்டிற்குள் விரட்ட வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் வனத்துறை கண்டுகொள்ளவில்லை. வனத்துறையை கண்டித்தும் வனவிலங்குகளை காட்டிற்குள் விரட்ட வலியுறுத்தியும் கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலமாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகிகள் ரவி, மகாவிஷ்ணு, பழனி, சந்திரசேகர், சேரங்கோடு ஊராட்சி மன்ற தலைவர் லில்லி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர்.
இரண்டாவது கட்ட போராட்டமாக கருப்பு கொடி ஏந்தி நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒரு போராட்டத்தில் உள்ளோம்.
என்னவென்றால் போன ஒரு மாசம் முன்னாடி, ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இந்த இடத்துல, இதே இடத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருந்தோம். ஆனால் எந்த அதிகாரிகளும் எங்களை கண்டுகொள்ளவில்லை. எங்களோட கோரிக்கைகள் எந்த ஒரு கோரிக்கைகளும் நிறைவேற்றவில்லை. அதனால வந்து இரண்டாம் கட்டமாக நாங்கள் ஒரு கருப்பு கொடி இந்த ஒரு போராட்டத்தை பண்றோம். இதுல ஒரு முடிவு வரலைன்னா வந்து நாங்கள் அடுத்த கட்டமா வந்து என்ன ஒரு கலந்து யோசனை பண்ணி நல்ல ஒரு உண்ணாவிரத போராட்டம் மாதிரி இருக்கலாம்.
இல்ல, என்ன கோரிக்கை உங்களுக்கு? எவ்வளவு பேர் யானை தாக்கி இறந்துருக்காங்க?
சார், எங்களோட பகுதியில் வந்துட்டு எழுபத்தெட்டுக்கு மேல உயிர் உயிர்கள் இது வரைக்கும் யானை தாக்கி போயிருக்காங்க. இனியும் நிறைய யானைகள் இருப்பதனால வந்துட்டு எந்த டைம்ல வேணாலும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடனடியாக இந்த யானைகளை அடர்ந்த காடுகளுக்குள்ள அகற்றி மக்களுக்கு வசிக்கும் இடங்கள் வந்து தனியாக பிரித்து கொள்ள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லைவென்றால் கடுமையான போராட்டத்துக்கு நாங்கள் இந்த பகுதி மக்கள் எல்லாம் சேர்ந்து கடுமையான போராட்டத்துக்கு போகுங்கிறத.
இப்போ க- போன போராட்டத்துல நீங்க பங்கு பெற்றீங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் வனத்துறை எதுவும் சொல்லியிருக்காங்க?
வனத்துறை எங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல. எங்களை கூப்பிட்டு பேசக்கூட இல்லை. நாங்கள் ரெண்டு தடவை டிஎஃப்ஓ கூப்பிட பார்க்கறதுக்காக போனோம். வந்துட்டு பேட்டிக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். ஆனால் ஒரு தடவை நாங்கள் போகும்போது அப்பாயின்மெண்ட் இல்லாமல் தான் போனோம். ரெண்டாவது தடவை நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து போகும்போது கூட அவர் எங்களை கண்டுகொள்ளாமல் வந்துட்டு வேற கேஸ் இருக்குன்னு சொல்லி போனாங்க வந்துட்டு.
மேற்கு வங்க பெண் டாக்டர் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பொறுப்பேற்று அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி பதவி விலக வலியுறுத்தி திருச்சியில் பாஜக இளைஞர் அணி சார்பில் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. மாணவிக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். மம்தா பதவி விலக வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இதில் பாஜக நிர்வாகிகள் கௌதம், பொன்பால கணபதி, ராஜசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணியின் சார்பாக இன்று முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களை கண்டித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். அதான் வந்து இறந்து போன அந்த பெண்மணிக்கு நாங்கள் மரியாதை செல்லும் விதமாக இன்று இந்த மெழுகுவர்த்தி போராட்டம். தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் மாநிலத்தில் நடக்கும்போது அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்கள் மௌனம் சாத்தியது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதெல்லாம் தாண்டி இந்திய கூட்டணியில் இருக்கிற இங்க இருக்கிற முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அந்த முதலமைச்சர் அவர்கள் எதுவும் கேள்வி கேட்கல. அப்படி இருக்கும்போது பெண்கள் மீது எந்த விதமான அக்கறை இந்த திமுக அரசாங்கத்துக்கு இல்லையான்ற கேள்வி வந்து எழும்புது.
மண்ணை நன்றாக குழைத்து அதனுடன் நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம், கருப்பட்டி, உப்பு, கடுக்காய் மற்றும் வண்ண பவுடர் சேர்த்து நன்றாக குழைத்து சக்கரத்தின் நடுவில் வைத்து சக்கரம் வேகமாக சுழலும் போது மண்பாண்டங்கள் தயாரிக்கப்படுகிறது. மண் பாத்திரங்களை பயன்படுத்தி உணவு தயாரிக்கும் நடைமுறையை பலர் மறந்து வருகின்றனர். எனினும் விளக்கு, முகூர்த்த பானை, தாளப்பானை, பூத்தொட்டி, அகல் விளக்கு உள்ளிட்ட மண்பாண்டங்களுக்கு மவுசு குறையவில்லை. அலுமினிய பாத்திரங்களில் சமைத்து உண்பதால் ஏற்படும் பல்வேறு நோய் தாக்கத்திலிருந்து விடுபட மண்பாண்டங்களில் சமைக்கும் சூழ்நிலை தற்போது உருவாகி வருகிறது. மண்பாண்ட தொழிலாளர்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. மண் எடுப்பதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டு வருகிறது.
டிப்பர் லாரிகளில் மண் கொள்ளை ஜோராக நடக்கிறது. ஆனால் ஏழை மண்பாண்ட தொழிலாளர்கள் நீர்நிலைகளில் மண் அள்ள ஏகப்பட்ட கெடுபிடிகளை அதிகாரிகள் கையாள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உடுமலை மருள்பட்டியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழிலில் சிலர் பாரம்பரியமாக ஈடுபட்டு வருகின்றனர். மாற்றுத் தொழில் தெரியாததால் கஷ்ட ஜீவனம் நடத்தி வருகின்றனர்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் முத்துக்குளம் குளத்துக்கிட்ட முத்துக்குளங்கிற ஒரு குளத்துலேருந்து நாங்கள் மண் எடுத்து வேலை செஞ்சுட்ருக்குறோம் இது வரைக்கும் காலங்காலமாக. எனக்கு தொழிலே வந்து பூர்வீகமே எங்களுக்கு இதுதானுங்க, மண்பாண்ட தொழில் தானுங்க. இப்போ வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே அங்கே இருக்கிற மண்ணுகள்லாம் குறைஞ்சிருச்சு எங்களுக்கு. இப்போ அங்கே அந்த மண்ணுக்கு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்காதனால ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்குறோம். கலெக்டர் அனுமதி கொடுத்துட்டாருங்க, எல்லா பக்கம் மண்பாண்ட தொழிலாளி செய்கிறதுக்கு மண் எடுத்துக்கங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த முத்துக்குளம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கெஜெட்லேயே ஏறலை அப்படின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து மண் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இப்போ அப்படி அப்படின்னு ஆர்டிஓட்ட பேசியிருக்கிறோம், பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு போதுமான மண்ணும் அங்கே கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தரங்கட்ட மண்ணை, தரம் கம்மியாக இருக்கிற மண்ணை எடுத்துன்னு செஞ்சோம் அப்படின்னாக்கா எங்களுக்கு பானைகள்லாம் நிறைய வேஸ்ட் ஆகுதுங்க. நாங்கள் செஞ்சு பகுதி விலைக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம், குறைவான விலைக்கு தான் நாங்கள் கொடுக்குறது. அதனால வந்து எங்களுக்கு கட்டுப்படியே ஆகிறது இல்லைங்க. அதனால் இந்த மழைக்கால நிவாரணம் வந்தாலும் அது எங்களுக்கு பாதிக்குது. இந்த மழைக்கால நிவாரணத்துக்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணால் ப நல்லா இருக்குங்க. ஆமாங்க, இதுக்கு கலெக்டர் ஐயா பார்த்து ஏதாவது முடிவு எடுத்து கொடுத்தாருன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
தரமற்ற மண்ணில் மண்பாண்டம் செய்வதால் பாத்திரங்கள் உடைந்து வீணாகி வருவதோடு நேர விரயம், உடல் உழைப்பு, பண விரயம் ஏற்பட்டு வருவதாக குமுறினர்.
அதாவது வந்து இந்த பகுதியில் வந்து மண் தரம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு பானைகள்லாம் வந்து எடுக்கையில் இந்த மாதிரி ஆயிடுதுங்க. அதனால் வந்து எங்களுக்கு தரமான மண் வேணும் அப்படின்னாக்கா கோ கோயம்புத்தூர்கிட்ட இருக்கிற கோலவாடி தோட்டத்தில் இருக்கிற மண் தான் எங்களுக்கு வந்து தரமாக இருக்குங்க. அந்த மண் எதாவது கலெக்டர் ஐயா பார்த்து எங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்குங்க இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு. இல்லைன்னா எங்களோட சட்டி பார்த்திங்கன்னா எடுத்து கஷ்டப்பட்டு நாங்கள் சலிச்சு வடிகட்டி இந்த மண்ணை செஞ்சாலும் கடைசியில் சூளை வச்சு அடுப்பில் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போயிடுதுங்க. நிறையா வேஸ்ட் ஆகுது, பூராமே வேஸ்ட்டு தானே. இங்கே இருக்கிற அத்தனையுமே வேஸ்ட்டான பொருள் தானுங்க. எங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் போடும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு இப்படி இந்த அளவுக்கு வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க. இதுக்கு இதை கலெக்டர் ஐயா பார்த்து எங்களுக்கு ஒரு முயற்சி பண்ணி கொடுத்தாருன்னா பரவாயில்லைங்க.
மண்பாண்ட தொழிலாளர்கள் நலன் கருதி மாநிலம் முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் மண் அள்ள முதல்வர் ஸ்டாலின் அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.